பாண்டியில, கேரளாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஆட்சியிலே இருந்து நீங்கள் இறங்குங்கள். எதற்காக நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில், எங்கே பதில்? ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க. எதை தூக்கி பிடிச்சாங்க? அரசியல் அமைப்பு சட்டம் அந்த பிரதியை தானே தூக்கி பிடிச்சாங்க முப்பத்தி ஒன்பது பேரு. அதுல பிரிவு நாற்பத்தி ஏழு தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி சொல்லி இருக்கின்றது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. The duties of the government. அரசினுடைய தலையாய கடமைகள் மூன்று. ஒன்று, சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு டாஸ்மாக் மதுக்களா? கள்ளுதான். அதுல உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. யாராச்சும் நிரூபிக்க சொல்லுங்க சத்து இருக்குன்னு. சவால்.
ரெண்டாவது, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது ரெண்டாவது கடமை. எது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? அடுத்து மக்களுடைய உடல்நலத்தை பேணுவது கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு, சித்த மருத்துவத்துல முக்கியமான மூலப்பொருள் கள், இயற்கை விவசாயத்துல கள் முக்கியமான மூலப்பொருள், பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான மூலப்பொருள் கள். ஆக இது மருந்து. நீங்க ஒரு குடிநோயாளி ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் அதிகமா போய் இந்த மதுக்களை குடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல் அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து கல்லீரல் கெட்டு போய் அந்த நோயாளி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த நிலையில அப்படிப்பட்ட ஒரு குடி நோயாளி அளவாக காலையிலும் மாலையிலும் கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த நோயாளி மீள்வார். ஆக குடிநோய்க்கு அருமருந்து கள். இது முடிய இல்லைன்னு சொல்லி மருத்துவர் வச்சு நிரூபிங்க பாப்போம். எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு தேங் தீங்கும் கேடும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு பானங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்கீங்க? திருக்குறளை நிறுத்துற முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எதை செய்யணுமோ அதை செய்யல, எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிருக்கீங்க. இதுதானே சரி. மொத மொத கொரோனா வந்து கேரளாவை தான் தாக்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க. அங்க மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு, நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். கடந்த ஆட்சியில் கேரளாவில் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது மது மீது தான் கை வச்சாங்க, கள் மீது அரசு கை வைக்கவில்லை. ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு பீகார்ல. அண்மையில குற்ற ஆவண பதிவுல பதிவு செஞ்சிருக்காங்க, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன. குடும்பத்தில் அமைதி நிலவுகின்றது. இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இங்க விழுப்புரத்துல விஷச்சாராய சாவு ஏற்பட்டது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டது. நம்முடைய அரசாங்கம் என்ன பண்ணாங்க? பத்து லட்சம் ரூபா கொடுத்தாங்க. அதே கள்ளச்சாராய சாவு பீகார்ல ஏற்பட்டது. அந்த அரசு கொடுக்க மறுத்து விட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். கள்ளச்சாராயத்தை ஊக்குவித்ததாக இது அமையும் இருக்கும். கொடுக்கல, ஆனா இங்க முன்னின்று கொடுக்கிறாங்க. அப்படின்னா இந்த அரசு மதுவை நோக்கி இருக்கா இல்ல மதுவிலக்கு நோக்கி இருக்கா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.